எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிகர் கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கலை, எனக்கு வந்து சினிமாவில் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் வந்திருக்கு என்னுடைய அடுத்தடுத்த படங்களோட கமிட்மெண்ட்டுகளால் அப்படின்னு. அது என்ன படங்களோட கமிட்மெண்ட்கள் அப்படிங்கிறத பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, இப்போ தான் அவருடைய இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. 1000 கோடி வசூல் அப்படின்னு எதிர்பார்ப்பில் உருவான அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த அளவே வசூலை கிரியேட் செய்து ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் kamal அவர்கள் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாராம். இதன் விளைவாக தான் indian 3 படத்தை இன்னும் 30 நாட்கள் வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்னு லைக்காவுக்கும் shankar உக்கும் kamal அவர்கள் கண்டிஷன் போட்டிருந்ததா ஒரு தகவல் வந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இப்போ மணிரத்னம் இயக்கத்தில் நடிச்சிருக்க தக்லை படத்தோட ஷூட்டிங்கையும் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்காணித்து வருகிறார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படம் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மணிரத்னத்தோட சேர்ந்து பல விஷயங்களை கலந்து ஆலோசிக்கிறாராம். ஸோ எப்படியும் படம் சொதப்பிடக்கூடாது, ஒரு பர்சன் கூட எல்லா விதத்திலும் படம் வந்து ஒரு சிறந்த படமாக அமையணும், குறிப்பாக வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு kamal அவர்கள் வந்து பயங்கர ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காராம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்கி படத்தோட இரண்டாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா kamal தான் முழு வில்லன். ஸோ அதற்காக இன்னும் கூட அதிக நாட்கள் காட்சி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த டீமிடம் சொல்லியிருக்காராம். அது எல்லாத்தையும் மீறி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனி, கமலோட தயாரிப்பு கம்பெனி அறிவித்த மாதிரி அன்பறிவு சகோதரர்கள் இயக்கத்தில் வந்து kamal அவர்கள் ஒரு படம் நடிக்க போகிறாரு. kamal தான் அந்த படத்துக்கான கதை, திரைக்கதை, வசனம், ஸ்கிரிப்டு, டைரக்ஷன் அன்பறிவு. ஸோ அந்த படத்துக்கும் அவர் வந்து கால்ஷீட் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு பக்கம் indian 2 ரீஷூட்டு 30 நாட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக் லைஃப் வந்து இன்னும் அதிக நாட்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு மணிரத்னம் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்கி படத்துக்கும் அதிகமான டேட்ஸை கொடுத்துருக்காரு. இப்போது அன்பறிவு சகோதரர்களுக்கும் தன்னுடைய கால்ஷீட்டை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதால தொடர்ந்து பயங்கர பிஸியாக இருக்கார். அந்த பிஸி ஷெட்யூலையும் வெற்றி படங்களாக மாற்றி ஆகணும் அப்படிங்கிற மெனக்கடல் கமல்கிட்ட இருக்குது. அதனால தான் பிக் பாஸ் சீசன் 8 அவர் தொகுத்து வழங்கலை அப்படிங்கிற அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாராம்.